குமரி தீர்த்தம் மற்றும் மலைச்சாதி பெண் என்ற இரு பொருள்களில் வந்துள்ளது. சிவபெருமானும் ஒரு மலைஜாதி பெண்ணை, அதாவது பார்வதியை மணந்தான் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. முதியவரே, தாங்கள் என் பெண்ணுக்கு ஏற்ற துணையாக தினைப்புனத்தில் இருந்தருள்க என்று கூறிய நம்பிராஜன் உணவுப் பொருள்களை கொடுத்துவிட்டுச் சென்றான். வள்ளி கொடுத்த தினைமாவை உண்ட முதியவருக்கு விக்கல் எடுத்து தண்ணீர் பருக சுனைக்கு அழைத்துச் செல்ல வேண்டினார். வள்ளி முதியவருக்கு வழிகாட்டிச் சுனைக்கு அழைத்துச் சென்றாள். சுனை நீர் பருகி தாகத்தை தீர்த்து கொண்ட முதியவர், தாகத்தை தீர்த்த பெண்ணே, என் மோகத்தையும் தீர்த்திடுக என்றார். அச்சொற்களை கேட்டு வள்ளி சினந்தாள். வள்ளியும் பார்வதியைப் போலவே தவவேடத்தில் மறைந்து தகாதன சொன்ன முனியவரை கண்டித்துப் பேசினாள். முதியவரை தனியே விட்டு தான் வேகமாக ஓடினாள். அப்போது முருகன் தனது அண்ணன் விநாயகரை மனதில் நினைத்தார்.